Thaiveedu, Apr 2024. நாடாளுமன்ற தேர்தல் 2024. இலக்குகளும் இலக்கங்களும். எழுதியவர் தமிழகன். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் Apr 19, 2024 அன்று தேர்தல் நடைபெறவுள்ளது. அடுத்த ஒன்றிய அரசை யார் கைப்பற்றுவது என்பதை தீர்மானிக்கும் போட்டி. ஜூன் 4 எல்லாம் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அரசியல் கட்சிகளின் அணி சேர்க்கைகளும் வியூகங்களுமே முடிவுகளை தீர்மானிக்கும் துப்பாக்கி தோட்டாக்கள். தேசிய அளவில் தேர்தல் நடந்தாலும் மாநில கட்சிகளே முடிவுகளை தீர்மானிப்பதில் முதன்மையான பங்கு வகிக்கின்றன. இரு தேசிய கட்சிகளான காங்கிரசும் பாஜகவும் மாநில கட்சிகளுடன் கூட்டு சேரவே தீவிர முயற்சிகள் எடுக்கின்றன. மாநில கட்சிகளோ தங்கள் கட்சி மற்றும் தலைமையின் நலனை முன்வைத்தே தேசிய கூட்டணிகளை நோக்கி செல்கின்றன. இந்த தேர்தல் கள காட்சிகள் பல்வேறு பரிமாணங்களை கொண்டிருப்பதை காண முடிகிறது. இதில் ஒவ்வொரு கட்சிகளும் தனக்கே உரிய தன்மைகளோடும் வியூகங்களோடும் தேர்தல் போரில் குதித்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி. பாஜக எப்போதும் தந்திரங்களையே தன் அரசியல் வியூகங்களாக கொண்டுள்ளது. மக்கள் பிரச்சினைகள் அதற்கு இரண்டாம் பட்சமே. பாஜகவின் அரசியல் தந்திரங்களை பின்வருமாறு தொகுத்து காணலாம். மாநில கட்சிகளை பிளவுபடுத்துவது, அக்கட்சிகளுக்குள்ளிருக்கும் உள் முரண்பாடுகளை சரியாக பயன்படுத்தி அதன் ஒரு பிரிவை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது. சாதி, மதம், இனம், பிரதேசம் போன்ற சமூகத்தில் இருக்கும் வேறுபாடுகளை கூர்மைப்படுத்தி பிளவுகளை பெரிதாக்கி அதில் ஒரு பிரிவினரின் வாக்குகளை பெறுவது. சாதி, மத, இனம் போன்ற ஏதேனும் அடிப்படையில் பெயருக்கு சிறு கட்சி நடத்தும் நபர்களை ஒன்று சேர்த்து தன் பக்கம் கொண்டு வருவது. வாய்ப்புள்ள இடங்களில் சமூக முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி கலவரங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்குகளை பெறுவது. கடவுள், மதம், புனிதம் போன்ற போர்வையில் மூட நம்பிக்கைகளை வளர்ப்பது. இதன் அடிப்படையில் சமூகங்களுக்கிடையிலான வெறுப்பை உருவாக்குவது. அமலாக்கத்துறை போன்ற ஒன்றிய விசாரணை அமைப்புகளை ஏவி எதிர்க்கட்சிகளை பணிய வைப்பது. பாஜக எதிர்ப்பு அரசியல். பாஜக எதிர்ப்பு அரசியல் இன்று இந்தியாவின் முதன்மையான அரசியலாக உள்ளது. எதிர்க்கட்சிகள் மட்டுமன்றி ஜனநாயக அமைப்புகளும் சமூக சிந்தனையாளர்களும் மிக கடுமையாக இதனை எதிர்த்து வருகின்றனர். பாஜக எதிர்ப்பு அரசியல் அமைப்புகள் மற்றும் கட்சிகள் கீழ்கண்ட நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி வருகின்றனர். மாநில உரிமைகளை பறிப்பது மட்டுமன்றி காஷ்மீர் மாநில சிறப்பு நிலையை ஒழித்து காட்டியது. ஆளுநர்கள் மூலம் எதிர்க்கட்சியினர் ஆளும் மாநில அரசை செயற்பட விடாமல் முட்டுக்கட்டை போடுதல். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு இந்தியில் பெயர் வைப்பது போன்ற நடவடிக்கைகள் மூலம் நாட்டின் பன்முகத்தன்மைக்கு வேட்டு வைப்பது. நீட் தேர்வு மற்றும் புதிய கல்விக் கொள்கை போன்றவை மூலம் சமுதாயத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்களின் வளர்ச்சியை தடுத்தல்.
பொதுத்துறை நிறுவனங்களை அடிமாட்டு விலைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விற்பது, பெரும் பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி மற்றும் வரி தள்ளுபடி அளித்தல், மேலும் பெரும் பண முதலைகள் பெருந்தொகையான கடனை வாங்கிக் கொண்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோட உதவுதல், பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு மற்றும் சுங்கசாவடி முதலியவற்றில் விலை மற்றும் கட்டணங்களை அடிக்கடி உயர்த்தி விலைவாசி உயர்வுக்கு வழிவகுத்தல், குற்றவியல் சட்டங்களை மாற்றி அவற்றுக்கு இந்தி பெயர் வைத்தல், தொழிலாளர் சட்டங்களை திருத்தி நாசப்படுத்தியது மட்டுமன்றி குடியுரிமை சட்டத்தை தனது அரசியல் லாபங்களுக்காக மாற்றியது. இவ்வாறு மக்கள் விரோத மனப்பான்மையுடன் இந்தியாவின் பன்முகத்தன்மை, சமூக நீதி, சமத்துவம் முதலிய அடிப்படை ஜனநாயக கொள்கைகளை பாஜக அரசு அழித்து வருவதால் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்ற கருத்து பரவலாக உருவானது. இந்தியா கூட்டணி. காங்கிரஸ் தலைமையில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினர். இக்கூட்டணி பலமான அரசியல் சக்தியாக உருவெடுத்துள்ளது. எனினும் மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் போன்ற மாநிலங்களில் சற்று சலசலப்பை சந்தித்து வருகிறது. குறிப்பாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இந்த கூட்டணிக்கு முழுமையான ஆதரவை தரவில்லை. ஏனெனில் மேற்கு வங்கத்தில் இவருக்கு போட்டி காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளே. இந்த கட்சிகள் இந்தியா கூட்டணியில் உள்ளவையே. தென்னிந்தியாவை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி பலமாக உள்ளது. மேலும் பல்வேறு உள் முரண்பாடுகளை கொண்டுள்ள காரணத்தால் இந்தியா கூட்டணி தன் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க முடியவில்லை. பாஜக இதனை ஒரு பலவீனமாக சுட்டிக்காட்டி பரப்புரை செய்து வருகிறது. தமிழ்நாட்டின் தேர்தல் களம். தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. பாஜக ஆதரவு, பாஜக எதிர்ப்பு என்ற அடிப்படையில் அமைய வேண்டிய போட்டியானது பல உள்முரண்களின் குழப்ப அரசியலாக மாறியுள்ளது. இந்தியா கூட்டணியில் இருக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் நீண்டகால அரசியல் ஒருங்கிணைப்பை கொண்டுள்ளன. பாஜகவை வீழ்த்துவது, மாநில உரிமை மற்றும் சமூக நீதி ஆகிய அடிப்படைகளை முன்வைத்து இக்கூட்டணி ஆக்கப்பூர்வமாக செயற்பட்டு வருகிறது. அதேவேளை பாஜகவால் ஊட்டி வளர்க்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பெரும்பாலும் திமுகவின் கொள்கைகளையே அடிப்படையாக கொண்டது. எனினும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பாஜக சொன்னதையெல்லாம் செய்தது. மேலும் அகில இந்திய அளவில் நடைபெறும் இத்தேர்தலில் ஒன்றிய அரசு அமைக்க யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பதை வெளிப்படையாக கூறவில்லை. வெற்றி பெற்றால் பாஜகவுக்கே அதிமுக ஆதரவளிக்கும் என்கிற கருத்தை முழுமையாக மறுத்துவிட முடியாது. இக்கூட்டணியில் உள்ள சிறு சிறு கட்சிகளுக்கு கொள்கை எதுவுமில்லை. அவ்வப்போது சந்தர்ப்பத்திற்கேற்ப தலைமையின் சொந்த நலனுக்காக பேசி வருபவை. இவையொரு நகராட்சி கவுன்சிலர் இடத்தை கூட தனித்து நின்று பெற முடியாதவை. எனினும் மிகவும் பலவீனமான தலைமையை கொண்டுள்ள நிலையில் அதிமுக பல கட்சிகளுடன் பலமான கூட்டணி அமைத்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்ட இச்சிறு கட்சிகளை இணைத்துக் கொண்டுள்ளது.
பாஜக கூட்டணியானது தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தே உருவாக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் இணைந்தால் அதிமுகவின் தலைமையை ஏற்க வேண்டும் என்பதால் தனது தலைமையில் ஒரு கூட்டணியை பாஜக உருவாக்கியுள்ளது. இக்கூட்டணியில் வாக்கு வங்கி உள்ள ஒரே கட்சி பாமக மட்டுமே. பாஜக உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி இல்லை. இத்தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்தே பாமக இக்கூட்டணியில் இணைந்துள்ளது. அடுத்த பாஜக ஆட்சி அமைந்தால் டாக்டர் அன்புமணியை மாநிலங்களவை உறுப்பினராக்கி ஒன்றிய அமைச்சர் பதவி பெற முயற்சி செய்யலாம் என்பதே பாமகவின் ஒரே நோக்கம். ஓ பன்னீர்செல்வத்தை ஆரம்பம் முதலே பலவீனப்படுத்தி எடப்பாடியை வளர்த்தது பாஜக. ஆனால் இப்போது எடப்பாடி பாஜகவுடன் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியின் தலைவராக இருக்கிறார். ஆனால் ஓ பன்னீர்செல்வமோ பாஜகவிடம் ஒரே ஒரு இடம் வாங்கியிருக்கிறார். இது தற்செயல் நிகழ்வல்ல. இது பாஜகவின் அரசியல் தந்திரத்திற்கு கிடைத்த வெற்றியே. பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பிரமாண்டமான அரசியல் நடத்துவது போன்ற ஒரு நாடகத்தை நீண்ட காலமாகவே நடத்தி வருகிறது. திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு வலிமையான அரசியல் தலைமையில்லாத நிலையை மிக தந்திரமாக பாஜக பயன்படுத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் மூலம் சீமான் ஒரு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட இயக்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக இன்று தமிழ்நாடு பெற்றுள்ள நிலையை கண்டு வெறுப்படைந்துள்ள சக்திகளால் நாம் தமிழர் கட்சி வளர்கிறது. தொடக்கத்தில் ஈழம் இதன் களமாகவிருந்தது. எதிர்காலத்தில் திராவிட இயக்கங்களுக்கு எதிரான ஒரு சக்தியாக உருவெடுக்கும் நோக்குடன் இது பயணித்துக் கொண்டுள்ளது. இலக்கங்களே இலக்கு. நாடாளுமன்றத்தில் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறார்களோ அந்த இலக்கங்களே அனைவரின் இலக்கு என்றால் அது மிகையாகாது. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் சமபலத்துடன் இருப்பதாகவே தோன்றுகிறது. ஹிந்தி பேசும் வடமாநிலங்களில் இன்னும் பாஜகவுக்கு ஆதரவு இருப்பது போன்ற தோற்றமேயுள்ளது. எனினும் தெற்கு, மேற்கு, கிழக்கு என்று பிற பகுதிகளில் பாஜகவின் செல்வாக்கு பெருமளவு சரிந்துள்ளது. தென் மாநிலங்களில் பாஜக படு தோல்வியை சந்திக்கும் என்பதை உறுதியாக கூறலாம். அதேவேளை இந்தியா கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகளில் சில உறுதியாக இல்லை. ஒரு பொது நோக்கில் ஒன்றிணையும் போது சில சொந்த நலன்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த போக்கை காண முடியவில்லை. மம்தா பானர்ஜி மற்றும் கெஜ்ரிவால் போன்றவர்கள் காங்கிரசின் தலைமையை முழுமையாக ஏற்கவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு புதிய அரசியல் சூழலுக்கு மாறத் தொடங்கியுள்ளது. மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்து மத்தியில் ஒரு பலமான சக்தியாக வரும் நோக்கில் தமிழ்நாட்டுக்கு வெளியே பல மாநிலங்களில் போட்டியிடுகிறது. பிற மாநிலங்களில் உள்ள தலித் மக்களை இணைக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இந்த காய் நகர்த்தப்படுகிறது. நிறைவாக, இந்தியா ஒரு பெரும் அரசியல் மாற்றத்தை எதிர்நோக்கி நிற்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதன் மூலமே அது சாத்தியமாகும். மிக மோசமான, அதேவேளை ஜனநாயக விரோதமான பாஜக அரசின் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு ஒரு முடிவை மக்கள் வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.